வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இன்னைக்கு ரெட்டி எடுக்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு எடுத்து. ஃபஸ்ட்டு கட் பண்ணியிருந்தோம், ஒரு லெவல் பண்ணியிருந்தோம். இப்போ நல்லா வந்துருக்குது, போய் எடுத்துடலாம் வாங்க. ரெட்டி எடுத்து முடிச்சிட்டு அப்படியே இன்னைக்கு காஃபி எடுக்க போகிறோம். Arabica coffee. அந்த காஃபி வந்து ஒவ்வொரு இடத்துல அந்த செடி இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு ரெட் கலர் பழமாக செலக்ட் பண்ணி பார்த்து எடுத்துட்டு இடிச்சிட்டு அந்த தோலெல்லாம் பிச்சு காய போட்டுடணும் முதல்ல. இன்னைக்கு வேலை வந்து பழத்தை பறித்து இடிக்கிற வேலை தான். நாளைக்கு வந்து காஞ்சதுக்கப்புறம் அந்த தோலை உரிச்சிட்டு திரும்ப சாக்கி திரும்ப இடிச்சிட்டு சாக்கி அடுக்கிட்டு அடுக்கிட்டு என்னம்மா பண்ணீங்க இன்னைக்கு? இன்னைக்கு உன்னால தான் ஊசி போட்டுட்டு வந்திருக்கிறேன். நாளைக்கு வந்து காஞ்சிச்சுன்னா வறுத்து பொடி பண்றதும் எடுப்போம். நல்லா இருட்டுது, திடீர்னு வெயில் அடிக்குது, ஒரு மாதிரி தான் இருக்குது நேத்துல இருந்து. ஆனா நல்ல வெயில். கலரு
கலர் வித்தியாசமா இருக்குது.
செம்ம, அந்த பழுத்த ஸ்மெல் வந்துருச்சு. இந்த பாருங்க, இது ஏன் ஃபங்கஸ் வருதுன்னு தெரியலையே.
சரி, அப்படி இருக்கிற வரப்பு எடுப்போம்.
இது திருப்பி விடு. இது மூணு ஒண்ணா வை.
இங்க ஒரு செடி இருக்குது.
மேலே தான் இருக்குது, அப்படி இழுத்து எடுங்க, மேலே எடுங்க.
இப்போ நம்ம ரெட் கலர்ல இருக்கிறத பார்த்து தான் நம்ம எடுக்க போறோம். இப்போ பழுத்தது
ஆமா, இந்தா பாருங்க.
எடு எடு, நல்லா எடு. அந்த
மெதுவாக செடியை உடச்சி விட்டாங்க.
ப்ளூ டப்ல போட்டுக்கோங்க. அது
செடி இந்த காஃபி பிளான்ட் ரொம்ப ஸ்ட்ராங், உடையாது.
இதுல போடுங்க, இதுல போடுங்க.
ஆமா பார்த்துடுங்க.
நோ.
இதுல இருக்கு பழம். எல்லாமே பழுத்துச்சுன்னா நல்லா இருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சமா தான் பழுக்குது.
இன்னும் பழுக்க ஆரம்பிக்குது. இன்னும் ஒரு 2 வாரத்தில் எல்லாம் பழுத்துரும்.
இப்பதான் ஸ்டார்டிங், இப்பதான் ஸ்டார்டிங் ஆகுது பழுக்கிறதுக்கு.
ஆமா, எவ்வளவு பூ இருந்துச்சு கொஞ்ச நாள் முன்னாடி. அப்புறம் பாத்தீங்களா எப்படி காய்
ஆமாம், அது மல்லிப்பூ வாசம் வரும் இல்லை. இப்போ இந்த சேப்பெல்லாம் எடுறா மல்ல.
நல்ல வாசனையும் வரும்.
எவ்வளோ சேப்பெல்லாம் எடுத்துரு.
இது பச்சை சோப்பு கலந்த மாதிரி இருக்கு.
பரவாயில்ல, எடு இது.
கொஞ்சம் செங்காயா இருந்தாலும் எடுத்துக்கலாம்.
இது
அதை எடுத்துரு எடுத்துரு.
இன்னும் பழுக்கல பழம், முழுசா பழுக்கல.
இப்பதான் படிச்சேன்.
இன்னும் நாளாகும்.
நல்லா நீ ரொம்ப காயெல்லாம் பறிக்காத.
போடுமா, அதுல பழம் இருக்குது வாங்க.
இது எப்படியும் ஒரு 2 வாரம் ஆகும்.
நம்ம பறிக்காதனால குருவி பறிச்சுக்கிட்டு போயிடும்.
ஆமாம்.
குருவி சாப்பிட்டோம்ல பாவம்.
இங்க பாருங்க மாமா, சின்ன மரம் ஒண்ணுத்துல காய் வந்திருக்குது.
ம். இங்கேயும் டூரியன் வாசம் வருது பாருங்களேன்.
இதுல பாருங்களேன், நல்லா பெரிய காய் வந்திருக்குது.
இதுதான் Arabian coffee, real Arabian coffee இதுதான்.
நல்லா பெரிய பழம். ஆஹா, நல்லா பழம் இருக்குது.
அந்த கொடி கீழே இருக்கும்.
தொட்டான விழுது.
அத்தை இது இருக்கலாமா?
எடு எடு, கொஞ்சம் லைட்டா மஞ்சள் அந்த இருக்குது.
மஞ்சள் கலர்ல இருக்கு.
இல்லை இல்லை, அதை விட்டுருமல்ல, அது வேண்டாம். சிவப்பு வந்தோன்னு எடு, சிவப்பு வந்துச்சுன்னா எடு.
இங்க பாத்தீங்களா, பழங்களை சாப்பிட்டுட்டு போயிடுச்சான்னு தெரியல.
ஐயோ
ஆமா, பழம் சாப்பிட்டு தோலை
தோலை மட்டும் வச்சிருக்குது.
சாப்பிட்டுட்டு பழத்தை
தோலை
கொட்டையை மாத்திரம் வச்சிரு.
கொட்டையை வச்சுட்டு போயிடுச்சு.
கொட்டையை வச்சிருக்கு.
ஆனால் ஆக்சுவலாக நமக்கு தேவையான இந்த கொட்டை தான்.
கொட்டை தான், கொட்டை தான். அந்த கொடியை வெட்டி விடுப்பா. இப்பா இப்பா மேல ஒரு கொடி போய்ப்பா.
போடுமல்ல.
இங்க பாருங்க, நான் எடுத்ததை.
ஆ, பெரிய ஆள் சாதனை பண்ணிட்டான்.
இது நல்லா பெரிய பழமாவே வந்திருக்குது இந்த வாட்டி.
வெட்டிட்டியா? அன்னைக்கு கொஞ்சம் நான் எடுத்து வச்சுட்டு போனேன்.
ஆனால் கொஞ்சம் காயை பறிச்சிருக்கீங்க சேர்த்து.
காஞ்சிருக்கு பாரு, நான் எடுத்து வச்சு போனேன்.
இந்த வாட்டி ஃபுல்லா சுத்தி இப்போ எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, நிறைய பழம் வரும்.
ம்.
அங்கெல்லாம் பின்பக்கம்லாம் இருக்குது. வாங்க அப்படியே மேலே போயிட்டு ரெட்டி எடுக்க போறோம். இது அங்கதான் இருக்குது. அதை எடுத்து அப்படியே வீட்டுக்குள்ளேயே காய போட்டுக்கலாம். நல்ல ஒரு முக்கியமான டீ அது.
கோழியெல்லாம் காலி, இப்போ கூடு காலி.
கூடு காலி எல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் இப்போ கழுவி அடுத்த செட்டு போக விட ரெடி பண்றாங்க. இந்த பட் மட்டும் எடுத்தா போதும். மினுக்குது இந்த இலையெல்லாம்.
அதுக்கு தான் சில்வர் டிப்புன்றது.
மழை விழுந்த போற பத்திரம்.
மல்லா வந்து எங்களுக்கு பாதுகாப்பு, அவன் உருள மாட்டான்.
என்னையும் நம்பி ஒரு ஆள் இருக்காங்க. ஆனா அத்தை சறுக்கிட்டு வந்தா சுவரா நானும் கீழே தான் கிடப்பேன்.
புடிச்சு இழுத்துட்டு போயிடுவான். மல்ல
புடிச்சு இழுக்கெல்லாம் தேவையில்ல, வர்றதுக்கு நான் போயிருவேன்.
நீ மாத்திரம் விழ மாட்ட, உன்னை சேர்த்து நான் மாத்திரம் விழ மாட்டேன், உன்னை சேர்த்து விழுவேன்.
சேர்த்து சேர்த்து இழுத்துட்டு போவேன். இது கொஞ்சம் தான் இருக்குது.
யா
சில்வர் டிப் நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க. எங்க பாருங்க, கொஞ்சம் தான்.
இந்த இது ரெண்டு தான்.
இது வந்து ஒரே ஒரு பாட்டிலுக்கு தான் வரும்.
அதான்
இந்த பாரு, இங்க பாரு.
வர
இப்போ கௌரிட்ட சொல்லி இந்த கொழுந்தில் எடுத்து நம்ம எடுத்து முடிச்சுட்டு, இல்லை இது எடுக்குது, கௌரி எடுக்காது இதை.
அவன் எடுத்துருவா.
அவங்க எடுத்துக்கிட்டு தான் வருது.
இந்த குழந்தை எடுத்துரும். என்ன இங்கே தான் இருந்துச்சு பேகு.
இல்ல, இது எடுத்துக்கிட்டு தான் வருது போல.
இந்த இதை எடுக்கிறதால எடுத்துருவா. இந்த மாதிரி முன்னுக்கு இருக்குது ஒண்ணு.
இதை கொஞ்சம் டெவலப் பண்ணணும் நாங்கள். இதுக்கு வந்து சும்மா இது பண்ண டக்குன்னு எடுத்து நட முடியாது. அதுக்கு ஒரு நர்சரி போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் இதை வேறு இடத்துக்கு மாற்றணும். இதில் வந்து குச்சி எப்படி வெட்டுவாங்க சொல்லுங்கள்? இதை எப்படி வெட்டி எடுக்கிறது?
இல்லை, இதில் வந்து முதல்ல கவ்வாத்து வெட்டுறது.
வெட்டி கவாத்து.
கவ்வாத்து வெட்டிட்டு திருப்பி இலை முளைச்சி வரும் பார்த்தியா, அதை தான் வந்து எடுத்து வெட்டி வெட்டி நர்சரி போடணும்.
ஆமாம், இப்போ நம்ம ரெட்டி வந்து கண்டிப்பாக இதை செஞ்சே ஆகணும்.
So it's a long process, easy work கிடையாது இது.
கொஞ்சம் செடி தான் இருக்குது, சூப்பராக இருக்கும் அது. அதனால தான் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துகிட்டு இருக்கிறோம் இதை ரெட்டியை. நம்ம இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் கேட்குறாங்க, ஆனால் என்ன பண்ண முடியும், கொஞ்சம் தான் இருக்குது நம்மக்கிட்ட. எனக்கு எல்லாருக்கும்
என் தங்கச்சி கூட கேட்பாது, இந்தியாவில் இருக்க என் தங்கச்சி கூட கேட்பான், அவ கூட கொடுக்க முடியாமல் இருக்கு.
கொடுக்கவே முடியல. எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசை தான், ஆனால் கொஞ்சம் தான் இருக்குது.
என் தங்கச்சி அப்புறம் எங்கள் அங்கிள் ஒருத்தர் கேட்டார், அவருக்கும் கொடுக்க முடியல.
இது கொஞ்சம் நல்லா செடியெல்லாம் நல்லா நட்டுட்டு நல்லா வளர்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக கொடுப்போம். ஒரு செடியிலே நிறைய இருக்குது. வெட்டி விட்டதுனால தான் இது.
ஆமாம், வெட்டி விட்டதுல நிறைய வரும் இப்போ இதில்.
இப்படி சாஞ்சி சாஞ்சி அப்படியே.
இங்கே பாருங்க, மினுமினுக்கும் சில்வர் டிப் எடுத்தாச்சு. இந்த வாட்டி நிறையவே வந்திருக்குது.
இது எவ்வளோ ஒரு மாதத்துக்கு வருமா? ரெண்டு பேர் ஒரு ஆள் குடிக்கிறதுனால.
ஒரு ஆள் தானே குடிக்கிறது, ஜெமி கொஞ்சம் குடிக்கும், கண்டிப்பாக வரும். சில்வர் டிப் கசக்க போகிறேன். கையிலேயே கசக்கிட்டு காய போட்டுற வேண்டியதுதான். இந்த வாட்டி நிறையவே கிடைச்சிது எங்களுக்கு. ஆனால் வெட்டி விட்டோம், கவ்வாத்து வெட்டி விட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா துளுத்து வந்திருக்குது. கொஞ்ச நாள் ஆச்சு ஆனால் வளர்ந்து இது வர்றதுக்கு. இது கசக்கும் போதே பாருங்களேன், அந்த சில்வர் கலர் மாதிரியே மினுக்குது. மற்ற க்ரீன் டீயை விட இது ரொம்ப வித்தியாசம். இது வித்தியாசம் மட்டும் இல்லை, இது கொஞ்சம் விலையும் ஜாஸ்தி. அதனால தான் இதோட ஸ்பெஷல் என்னன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு ஒரு வாட்டி நீங்களே எடுத்து குடிச்சிக்கிறீங்கன்னு நினைப்பீங்க, கொஞ்சம் தான் இருக்குது, 2-3 செடி தான் இருக்குது. அதனால தான் எல்லாருக்கும் கொடுக்கணுன்னு தான் ஆசை. நிறைய
ஆனால் அந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்குது, அதெல்லாம் போய் கலெக்ட் பண்ணி ரெடி பண்ணணும். அதை ஃபீல்டுக்குள்ளே 30-40 செடி இருக்குது.
ஆமாம், இது
அப்புறம் ஐசோலேட் பண்ணி எடுக்கணும் அதை.
வாசனையாக இருக்குது இது பண்ணும்போதே. இந்த டீ குடிக்கவும் வாசனையாக இருக்கும், ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே வரவங்களுக்கெல்லாம் போட்டு கொடுப்போம், நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அந்த கசப்பெல்லாம் தெரியாது, குடிக்க நல்லா இருக்கும்.
ஸ்மெல்லு நல்லா இருந்தது.
ஸ்மெல்லு ஒரு மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வாசனை அப்படி தூக்கலாக இருக்குது. இப்போ இதை நான் இங்கே வச்சுட்டு போனாலும் இந்த ரூமில் அப்படியே அந்த அப்படியே இந்த பக்கம் போகும்போது வரும்போதெல்லாம் அந்த வாசனை அடிக்கும். நான் பூஸ் பூஸ் வந்து நிற்கிது. இப்போ க்ரீன் டீ வேணுமா பூஸ்க்கு?
அது விரட்டி விடுங்க புஷ்பா.
பூஸ் போ பூஸ், நான் வரேன், அப்புறம் வரேன், போ போ, நான் வரேன்.
தொப்புள் அடி விழுச்சு, டொப்புள் அடி விழுச்சு பிறகு.
பூஸ் போ பூஸ், நான் அப்புறமா வந்து உனக்கு கொடுக்குறேன். அவ்வளோதான், அவ்வளோதான், ஓவர். இப்படி தான் செய்யணும். டேபிள்லேயே காயும் அப்படியே. இன்னைக்கு தோட்டத்துக்கு மாட்டு சாணி கரைச்சி வச்சிருக்கிறோம். இந்த பசலிக்கெல்லாம் ஊற்றுனா நல்லா வரும். பசலி, கொத்தமல்லி பெரிய பெரிய இலையா வரும். நல்லா கரைச்சி வச்சிட்டோம். இப்போ ஊற்ற போகிறோம் எல்லாம். வாங்க விஜயா, ஊற்றலாம். தேவிக்காய் இல்லை,
பறந்து போயிடுச்சு இப்போ.
அப்படியே கீழே வேருக்கு தான் ஊற்றணும், இலை மேலே ஊற்றக்கூடாது. வேருக்கு அப்படியே ஊற்றிட்டு போங்க.
இது அவ்வளோ ஊற்றாதீங்க தேவிகா புஷ்பா.
கொஞ்சம் லைட்டாக ஒரு மக்கு அப்படியே ஊற்றிட்டே வாங்க.
பாதி பாதி கொஞ்சம் பாதி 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 போதும் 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 போதும்.
அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுங்க, நிறைய வேணாம்.
இலையில ஊற்றாதீங்க.
நல்லா உரம் அந்த நாட்டு உரம் நல்லா உரம்.
வேருக்கு ஊற்றுங்க, இங்கே ஊற்றிட்டு இருக்கீங்க.
இந்த வேர் ஊற்றிட்டு இந்த ஊற்றிட்டு
அந்த சைடு இதுக்கு மிசிரியாக்கு தான் ஊற்றுறீங்க, இங்கே ஊற்றுங்க. இதான் இந்த வேருக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுங்க போதும், நிறைய வேணாம்.
ம், அது அடுத்த பேருக்கு ஊற்றுங்க.
அந்த சைடு கொஞ்சம் வாங்க விஜயா, அந்த சைடு வாங்க. அப்படிதான். இதுல என்ன போட்டிருக்கிறீங்க புஷ்பா? வெங்காயம் வச்சுட்டீங்களா?
ரொம்ப தள்ளி ஊற்றாதீங்க. ஆ,
அப்படி ஊற்றுங்க.
ரொம்ப தள்ளி, அப்படி ஊற்று போ. ரொம்ப தள்ளி ஊற்றாதீங்க
தக்காளி கீரை சூப்பராக வந்திருக்கு. நாளைக்கு எடுத்துடணும் இதை.
விஜயா, தூரில் ஊற்றாதீங்க.
கரெக்டாக இருக்கணும் போல. தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டு வரேன்.
இது ஊத்துனா சரியான புஷ்பா.
விஜயா தண்ணி இங்க
கொஞ்சம் இருங்க, தண்ணியாக கொஞ்சம் ஊற்றுவோம்.
அந்த மூணு செடி. புஷ்பா, அந்த கொத்தமல்லிக்கு ஊற்றணும்.
கொத்தமல்லி வளரும் போது சாணி கரைச்சி ஊற்றி பாருங்கள், நல்லா வளரும். நல்லா பெரிய பெரிய இலையாக நல்லா செழிப்பாக வளரும்.
பாவக்காய். ஆ.
இங்க பாத்தீங்களா, இதுல ஃபுல்லா சின்ன வெங்காயம் பாதி வச்சிருக்கு. இந்த குச்சி குத்துன இடம்லாம் சின்ன வெங்காயம். நல்லா வெயில் அடிக்குதுப்பா. வெண்டைக்காய் 2-3 வந்திருக்குது, அதை நம்ம எடுத்துருவோம். இது ஆனா நல்லா முத்தி போச்சு, பார்க்கவே நல்லா இருக்கு. இதெல்லாம் வந்துருக்கு. இது கொஞ்சம் முட்டை. இங்க ஒன்று இருக்கு. வேற இல்லையா? இது அங்க ஒண்ணு இருக்கு, அங்க ஒண்ணு இருக்கு. அது எடுத்துடலாம், இல்லைன்னா முத்தி இருக்கு.
எங்க? அது சின்னதால இருக்கு.
வேணாமா?
வேணாம் வேணாம்.
இதை பாருங்க, இது 3 4 இருக்குது. இருங்க வரேன். காய் விதை போட்டதுக்கு 4 வந்திருக்குது. சாம்பார்ல வெட்டி போடலாம் இதை, அவ்வளோதான். அடுத்த காஃபி பழம் நாங்கள் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இதை தான் இப்போ இடிக்கல்லில் போட்டு இடிக்கணும். இடித்து இந்த சதையை தனியாக எடுத்துட்டு கொட்டையை மட்டும் காய போடணும். அதுக்கப்புறம் தோலை உரித்து அதை வந்து திரும்ப வறுத்து பொடி பண்ணுறதெல்லாம் நான் காட்டுறேன். இப்போ நல்லா பழுத்த பழம்னால நல்லா இடிச்சிடுச்சிங்க பாருங்க. நசுங்கி உள்ள வந்து கொட்டை வெளியே தெரியும். அது கொஞ்சம் போட்டால் தான் இடிக்கும். இது பார்த்தீங்களா, இதுதான் இந்த காஃபி கொட்டை பார்த்துருப்பீங்க, ப்ரௌன் கலராக வறுத்ததுக்கப்புறம் காட்டுவாங்களே, அதுதான் இது.
இதை தான் நம்ம இப்போ திரும்ப வெயிலில் நல்லா காய போடணும். காய போட்டோன்னா மேலே பட்டாணி தோல் மாதிரி உரியும். அந்த தோலை போடக்கூடாது. அதை உரிச்சிட்டு அப்புறம் தான் நல்லா வறுக்கணும். கடாயில் போட்டு அடுப்பில் வச்சு வறுத்துட்டு பொடி பண்ணால் அப்படி ஒரு வாசனை அடிக்கும்.
சாக்லேட்டும் கிட்டத்தட்ட இது மாதிரி தான் ப்ராசஸிங்.
வீடு ஃபுல்லாக காஃபி வாசனை அடிக்கும். அப்படி ஒரு வாசனை இந்த காஃபி தூளுக்கு. நல்லா கலரும் டார்க் ப்ரௌனாக நல்லா வறுக்கணும். வறுத்தா அப்படி இருக்கும். காஃபியும் குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குது. நாங்கள் குடிப்போம் இந்த காஃபி, நல்ல காஃபி. பிரித்து எடுத்தாச்சு, அந்த சதையெல்லாம் தனியாக எடுத்தாச்சு. இதுதான் காஃபி கொட்டை. வெயிலில் போடணும், நல்லா காய வைக்கணும் இதை. அதுக்கப்புறம் நாளைக்கு இதை என்ன பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
நாலு கிலோ ஒரு 3-4 கிட்ட காய் வரும்.
3-4 நாள் காயணும், அந்த தோல் உரியணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இதை வந்து வறுத்துட்டு பவுடர் பண்ணணும். அதான் காஃபி. இந்த மரத்தில் ஒரு சின்ன பழம் பழுத்துருக்குது, அதை எடுத்துடுறேன். இங்கே பாருங்க, ஏன் இது சின்னதுல பழுத்துச்சின்னு தெரியலையே.
இல்லையே,
இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு அந்த காய் அன்னைக்கு சமைச்சிட்டோம்.
அன்னைக்கு சமைச்சோம்.
ஆனால் பழம் இன்னைக்கு தான் எடுத்துருக்குறோம். நான் வெயிட்டிங்கில் இருக்கிறேன் இந்த பெருசெல்லாம் எப்போ பழுக்கும்னு. இது என்னமோ வெள்ளை வெள்ளையா வந்திருக்குது, ஏதோ பூச்சி தாக்குதான்னு தெரியல, கவனிக்கணும்.
ம். இப்போ அந்த சட்டி வந்துருக்கு பாருங்க.
இங்க பாருங்க, இந்த பானைலாம் எப்போ பழுக்கும்னு பாக்குறேன். ஆனா இந்த வாட்டி கண்டிப்பா எல்லாருக்கும் கொடுக்கணும். பழங்கள்லாம் ரொம்ப சூப்பரா இருக்குது.
இதுதான் இந்த டேனின் வெரைட்டி, அது புது வெரைட்டி. இப்போ
நம்ம இப்போ எடுக்கிற பழங்களும் இனிப்பா தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா வெயிலும் நல்லா அடிக்குது, சூப்பரா இருக்கும். நாங்க ஏன் இதை திரும்ப திரும்ப காட்டுறோம்னா, இந்த பப்பாயெல்லாம் அப்படியே ரெட் கலர்ல நல்லா இருக்கும் சாப்பிட. கொஞ்சம் ரோஜா பூ எடுத்துக்கிறேன், ரெட் ரோஸ் இதழ்கள்லாம். நான் அந்த ஒரு பொடி அரைப்பேன், குளிக்கிற பொடி. அதுக்கு வந்து இந்த ரெட் ரோஸும் போடணும் காய வச்சு. இதோ இங்கே இருக்குது பாருங்க, பெரிய கொத்து. இங்கே பாருங்க, அது இருக்குது. இதை எடுக்கிறேன், முள்ளுல மாட்டுது ட்ரெஸ் எல்லாம். இதுக்கு இதில் எதெல்லாம் போடுவேன்னா, பச்சை பயிறு, கடலை மாவு, அதுக்கப்புறம் வந்து வெட்டி வேர், சந்தனம், வெள்ளை சந்தனம், இந்த ரோஜா இதழ், அப்புறம் ரெட்டு இது செம்பருத்தி பூ, ஆவாரம் பூ, அதுக்கப்புறம் பூலான் கிழங்குன்னு ஒன்று இருக்குது. அது முகத்துக்கு ரொம்ப அந்த ட்ரை ஸ்கின்னுக்கெலாம் நல்லதுனாங்க அது. இதெல்லாம் போட்டு காய வச்சுட்டு அந்த அரைக்கிற இடத்துல கொடுத்தா அரைச்சி கொடுத்துருவாங்க. குளிக்கிறதுக்கு வந்து நல்லா அதை போட்டு குளிச்சோன்னா வாசனையாகவும் இருக்கும், நம்ம ஸ்கின்னுக்கும் நல்லது. இந்த சோப்பெல்லாம் போட்டால் ரொம்ப ட்ரை ஆயிடுது. இங்கே வந்து சில நேரத்தில் காற்று அதிகமாக இருக்கும், மழை அதிகமாக இருக்குமா, சோப்பு போட்டு குளிச்சோன்னா ரொம்ப ட்ரை ஸ்கின் மாதிரி ஆயிடுது. அது இது ஒரு வாட்டி ஒரு வீடியோவில் பார்த்தேன், ஒருத்தவங்க சொன்னாங்க இதெல்லாம் போட்டு அரைச்சி குளிச்சா நல்லா இருக்கும், ஸ்கின் வந்து ட்ரை ஆகாதுன்னு. அதுக்காக தான் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ரெட் ரோஸ்லாம் நான் எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்க, அவ்வளோதான்.
மொட்டும் கொஞ்சம் இருக்குல்ல அதில்.
கீழே கொஞ்சம் கொட்டிட்டு இருக்குது.
ஆமாம், அது ஒன்றும் பண்ண முடியாது.
இங்கே பாருங்க. ஆனால் இது காஞ்சிச்சின்னா கொஞ்சம் தான் வரும். நம்ம எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் லைட் ரோஸ், இதை கொஞ்சம் எடுத்துக்கலாம். கை தெரியுது போதும். இங்கே பாருங்க, இது வந்து இந்த பட்டன் ரோஸ் குட்டி குட்டியாக இருக்குது, இதையும் எடுத்துக்கலாம். ஆனால் இதெல்லாம் ரொம்ப காஞ்சி இருக்குது. இது நல்லா இருக்குது. இதெல்லாம் போட்டு நல்லா காயணும். நான் போன வாட்டி மிக்சியில் அரைச்சிட்டேன், இந்த வாட்டி கொடுக்க போகிறேன். இந்த மாவுலாம் அரைப்பாங்கல்ல, அந்த இடத்துக்கு கொடுத்தா நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க. எல்லாம் வாங்கி வச்சிட்டேன். நான் நாளைக்கு காட்டுறேன் எதெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறேன் அரைக்கிறதுக்கு.
அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. எஸ்டேட்டில் இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அப்படியே மறக்காமல் கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு டெய்லி கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Bye.